வணக்கம், நான் நான்சி கோமகன். வாசிக்கலாமா குட்டீஸ்? இன்னைக்கான புத்தகம் விழியன் அவர்கள் எழுதிய டம்ரு, குழந்தைகளுக்கான குட்டி நாவல். இந்த புத்தகத்தை யார் வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா பாரதி புத்தகாலயம் வெளியிட்டிருக்காங்க. இதுல உங்களுக்கு ரோபோட்டோட கதை இருக்கு. ஆமா, உங்களுக்கெல்லாம் உங்க மாமா, அத்தை, சித்தப்பான்னு எல்லாரும் gift கொடுப்பாங்கல்ல, அதே மாதிரி இந்த கதையில செல்விக்கு ஒரு ரோபோட் அவங்க மாமா ஜப்பான்ல இருந்து கிஃப்டா கொடுக்குறாங்க. அந்த ரோபோட் சாதாரண ரோபோட் இல்ல, நம்மள மனுஷங்களை மாதிரியே நடக்கும், எல்லாம் செய்யும். ஒரு நாள் செல்வி என்ன தெரியுமா பண்றா, உங்களை மாதிரியே சுட்டி புள்ள தானே, ஸ்கூல்ல ஹெச்எம் கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு இந்த ரோபோட்டை ஸ்கூலுக்கே கூட்டிட்டு போயிடுறா. அப்புறம் என்ன நடந்தது தெரியுமா? இந்த புத்தகத்துல படிச்சீங்கன்னா தெரியும். அவ்வளோ சுவாரஸ்யமா இருக்கும் இந்த கதை. இந்த கதையில நிறையா ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் எல்லாம் இருக்கு. அவசியம் இந்த புத்தகத்தை வாசிச்சுட்டு இது எப்படி இருந்ததுன்னு நீங்க எங்களுக்கு கமெண்ட் பண்ணணும். அன்பும் நன்றியும்.